ஊட்டி ஏடிசி சாலையில் ஆபத்தான குழி. ரோஜா பூங்கா செல்லும் முக்கிய சாலையில் பயணிக்க இரண்டு சக்கர வாகன ஓட்டிகள் அச்சம். ஊட்டி ஏடிசி சாலையிலிருந்து ரோஜா பூங்கா நோக்கி செல்லும் முக்கிய சாலையில் ஸ்ரீ ராகவேந்திரா கோயில் அருகே சாலையின் நடுவே உருவாகியுள்ள பெரிய குழி போக்குவரத்து பாதுகாப்புக்கு பெரும் அபாயமாக மாறியுள்ளது. இந்த குழி பாதாள சாக்கடை இணைப்பின் காரணமாக சாலையின் அடிப்பகுதி இடிந்து படிப்படியாக விரிவடைந்துள்ளதால் தற்போது சுமார் பல அடி அகலத்தில் பரவி நாளுக்கு நாள் இது பெரியதாகி வருகிறது. சாலையின் நடுவே குழி இருப்பதால் வாகன ஓட்டிகள் குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். இரவில் போகும்போது வெளிச்சம் சரியாக இல்லை என்றால் இந்த குழியில் சிக்கி ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். வாகனங்கள் தவிர்க்க முயலும்போது எதிரே வரும் வாகனங்களுடன் மோதி விபத்து ஏற்படக்கூடும் என அந்த பகுதி பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்த சாலை ஊட்டி நகரத்தின் முக்கிய சுற்றுலா வழித்தடமாக இருப்பதால் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்வதும், பள்ளி குழந்தைகள் அதிக அளவில் செல்லும் முக்கிய சாலையாகும். அப்படிப்பட்ட இந்த சாலையில் இவ்வாறு அபாயகரமான குழிகள் தோன்றியிருப்பது உள்ளூர் பாதுகாப்புக்கும், சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நகராட்சி நிர்வாகத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த குழியை மூடி நிரந்தரமாக சீரமைப்பு பணிகளை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஊட்டியின் ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா போன்ற சுற்றுலா பயணிகள் முக்கிய ஈர்ப்பு தலங்கள். இந்த வழித்தடத்தில் குழி காரணமாக போக்குவரத்து சிரமப்பட்டதால் சுற்றுலா பயணிகளும் அவதி அடைந்து வருகின்றனர்.